பிஜேபிக்கு வந்து சண்டைங்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னீங்கன்னா ரஃபேலில் அதை வந்து தயார் பண்ணும்போது அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் யார்கிட்ட கொடுத்தான்னா அம்பானிகிட்ட கொடுக்குறான். அவனுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ்கிட்ட கொடுக்கணும், அது கொடுக்கல. ப்ரைவேட் செக்டார்னு பண்ண பண்ண என்ன ஆகும், அவன் வந்து எப்படி சுடுகாட்டில் வெட்டியானுக்கு எவ்வளோ பணம் வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறானோ அது மாதிரி உள்ள முதலாளிகள் கார்பரேட்டுக்கிட்ட தான் இன்றைக்கி உலக பொருளாதாரம் போயிடுச்சு. அதனுடைய விளைவு வந்து வார் வந்து இன்னெவிட்டபிள், செத்தாதான் வெட்டியான் வாழ்வாங்கிற மாதிரி இவனுடைய சண்டை நடந்தாதான் இவனுக்கு பொருளாதாரம் போகும்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ஒரு போருக்கான தொடக்கம். இவங்க தாக்குவது அங்கே தாக்குவது, விடிய விடிய குண்டுமழை பொழிந்தது அப்படின்லாம் வந்து செய்திகள் வந்துட்டுருக்கு. இது வந்து as a economist ஒரு போரை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இந்த பிரச்சனையை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
பொருளாதாரத்தில் நிதிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அது இங்கிலீஷில் என்ன பப்ளிக் ஃபினான்ஸு, பொது நிதியியல் அப்படின்னு பாடம். அதை ரெண்டாக பிரிப்பாங்க, பணவியல், நிதியியல்னு. மானிட்டரி எக்கனாமிக்ஸு, ஃபிஸ்கல் எக்கனாமிக்ஸு அப்படிம்பான். அதில் வந்து என்ன பண்ணுவான், இன்னொரு வார்த்தை எப்படின்னா, finance is the camp follower of war. எந்த ஒரு சண்டையும் எதில் அப்படின்னா சோத்து சண்டை அப்படிங்கிற மாதிரி, சும்மா ரொம்ப குருவோட கிராமத்தில் சொல்கிற மாதிரி. அதனால் நிதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏகேஎஸ்எம்னு கூட முதல் ஆசியன், முதல் இந்தியன் நோபல் பரிசு பெற்றவர் 1998. அவர் எழுதுனது கூட பாவர்ட்டி அண்ட் ஃபேமின் அப்படின்னு எழுதினார். அவர் முன்னாடியே எழுதின கிட்டத்தட்ட 68 70 எழுதின புத்தகத்துக்கு 98 நோபல் பரிசு கொடுத்தார். இதில் பின்னணியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வறுமை ஏழ்மை, ஒரு பக்கம் வசதி ஒரு பக்கம் வறுமை இருக்கிறது, டிப்ரைவேஷன், ஒரு பக்கம் செல்வ குவியல், இது ஒரு அடிப்படையான காரணம். பல காரணங்களை சொல்லலாம். நிரந்தரமாக பின்னே ஒளிந்துக்கிட்டு இருப்பது என்பது பொருளாதார காரணங்கள். அதை கூட நம்ம நேர்காணலில் கூட மார்க்ஸ் சொன்னதை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன் மார்க்ஸ் அப்படின்னா, மேல் கட்டுமானம் கீழ் கட்டுமானம்னு அப்படின்னு கொண்டுக்கிட்டு போய் உற்பத்தி உறவுகள் உற்பத்தி சக்திகள்னு கொண்டுக்கிட்டு போகும்போது அப்படியே நிலத்துக்கு கொண்டு போயிடுவார். அது ரொம்ப முக்கியமானது. லெனின் கூட சொல்லுவார், land reform is crucial in social சேஞ்சும்பர். சமூகத்தை மாற்ற வேண்டுமென்றால் அடித்தள கட்டுமானத்தில் உறவுகள், நில உறவுகள், உற்பத்தி, அந்த உற்பத்தி சக்தியில் மாற்றம் செய்யணும். அப்படின்னா மேலே மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது. அதை தான் பெரியார் என்ன சொல்வார் அப்படின்னா, அந்த மாற்றம் வருவதற்கே தடையாக இருப்பது சமூக அமைப்பு, அந்த கட்டமைப்பு, ஜாதி, மதம், இந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறதுல தான் கொஞ்சம் திராவிட கருத்துக்கள் இடதுசாரியிலே மாறுபட்ட அணுகுமுறை சொன்னது. இப்போ இதுலேருந்து என்ன ஆயிடுதுன்னா, எந்த ஒரு சண்டைக்கும் இடையில ஆண்டான் அடிமைங்கிறது வந்துடுது. இப்போ உலகத்தில் இப்போ தான் நீங்கள் சொன்ன ஒரு கேள்விக்கு பதில் காண விரும்புகிறேன். Indo Pak war, Indo Pak war இது முதல்ல இல்லை, முதல்ல 1965 நடந்தது. இந்தோ சைனா வார் வந்து 1962 நடந்தது. 1965 நடந்தப்ப என்ன, யார் யார் பக்கம் நின்னா அப்படின்னா அமெரிக்கா முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு இருந்தது. இது வந்து ரொம்ப பேர் இப்போ கவனிக்கல. இன்னைக்கு முழு ஆதரவும் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இந்தியாவுக்கு. அப்படியே சண்டைன்னு வந்ததுன்னா நான் இந்தியா பக்கம் நிற்பேன், உலக வரைபடத்திலிருந்து பாகிஸ்தானை கூட எடுத்துக்குவேன் அப்படிலாம் பேசுகிறான். இது வெளி பேச்சு. இன்னைக்கு லேட்டஸ்ட் என்னன்னா, நேத்தன்யாவுக்கும் எனக்கும் ஒத்து வராது, அவனோட உறவு இது இல்லை அப்படின்னு என்ன பண்ணா, அந்த ஹூத்திஸோட ஒரு ட்ரீட்மெண்ட்டு அவனுக்கிட்ட நெருங்கிட்டான். யாருக்கு எகென்ஸ்டா? இஸ்ரேலுக்கு, யூதர்களுக்கு எகென்ஸ்டா, நேத்தன்யாவுக்கு எகென்ஸ்டா. அவன் பாதையில இனிமேல் போக முடியாதுன்னு மாத்தான். இப்போ இதில் பின்னாடி என்ன ஆகுதுன்னா, பேலன்ஸ் ஆஃப் பவர். உலகத்தில் வல்லரசு நாடுகள் என்ன பண்ணா பொருளாதாரத்திலையும் அரசியலையும் சமபலம் சம அதிகாரம் செலுத்த வேண்டும் இந்த உலகத்தில்.
ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு பஹல்காம்ங்கிற பகுதியில். அது தொடர்ந்து 26 பேர் இறந்து போனதற்கு பின்விளைவாகத்தானே அதுக்கு பின்விளைவாகத்தானே இவங்க பண்ணுறாங்க.
26 பேர் நீங்க இம்மிடியட்டா பார்க்கறது. இப்போ இங்க கவனிங்க, நீங்க இன்னைக்கும் வந்து கிரிமினல் கோர்ட்டுன்னு இன்டர்நேஷனல் கோர்ட்டில் டிக்ளேர் பண்ண நேத்தன்யாகு வார் கிரிமினல் ஜெனோசைடுன்னு அவனை சொன்னான். புட்டினை சொல்லியிருக்கிறான். அமெரிக்காவிலேயே உள்ள சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லிட்டான், இவன் ஒரு கிரிமினல் ட்ரம்பை சொல்லிட்டான். ஆனால் திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கு, நிறுத்த முடியல. அந்த சண்டை நடத்த மத்திய கிழக்கு நாடுகளில் மேற்கு நாடுகளில் நடக்கிறது. அந்த பாலஸ்தீன இஸ்ரேல் சண்டை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதேமாதிரி யுக்ரைனும் ரஷ்யாவும் 3 வருஷம் ஒன்று. இப்போ திடீர்னு 19ஆம் தேதி ஒரு 5 பேர் வந்து 26 பேர் சுட்டு விட்டாங்க பக்லகமில்ல. உடனே அதனுடைய இது பதிலுக்கு வந்து இப்போ சண்டை நடக்குது, 3வது நாள் சண்டை நடக்குது அப்படின்னதும் இப்போ இதில் சைனா என்ன பண்ணுது, இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள பிஓகேம்போம், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருன்னுட்டு அது சண்டை நடந்ததும் பிடிச்சதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா ஜெய்சங்கர் பேசியிருக்காரு, அது part and parcel of India, Kashmir இந்தியாவினுடைய பகுதி, அதனுடைய பகுதி தான் இந்த பகுதி இருக்குது, இந்த பகுதியை நாங்கள் மீட்காமல் விட மாட்டோங்கிறாரு. ஆனால் அங்கேருந்து என்ன ஆயிடுது, பெல்ட் அண்ட் ரோடுன்னு சொல்லி கம்ப்ளீட்டு சைனீஸ் கண்ட்ரோலில் இருக்குது. இதை வெளிப்படுத்தலை. லடாக்கில் கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் லேண்டை வந்து பிடிச்சிருக்கான்ட்டு. அது கூட சுப்பிரமணிய சுவாமி சொன்னார், நீ சீனாவோட சண்டை போடல, இவன்கிட்ட ஏன் போட்டுக்கினேன், இவங்க மேட்ச்லெஸ், பாகிஸ்தானுக்கு நமக்கும் மேட்ச்லெஸ். ஆனால் அவன் செய்கிற கொடுமைக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். முதல்லையே புல்வாமா பல இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்நாத் சிங் ரொம்ப அற்புதமாக செய்தார்.
இந்த பச்சை மிளகாயெல்லாம் கட்டி எலுமிச்சம்பழமெல்லாம் தொங்க விட்டு எல்லாம் மந்திரிச்சு கிந்திரிச்சு யாகெல்லாம் பண்ணிட்டெல்லாம் வந்தாருன்னு வச்சுங்க. அதில் கொஞ்சம் பேர் செத்தான். அதை ஒன்றும் சாதாரண தெருச்சண்டை மாதிரி கொலையடி சண்டை மாதிரி விட்டுட்டோம். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா டீப் ரூட்டடாக போயிடுச்சு.
பகல்காம் தாக்குதலுக்கு பிறகுதான் இது நடக்குது. இதை நீங்கள் எப்படி ஒரு சீனா அமெரிக்கா அப்படிங்கிற அந்த தொடர்போடு இணைக்கிறீங்க?
ஏன்னு கேட்டீங்க, அங்கே தான் என்ன தெரியுமா ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் நீங்கள் ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்குங்கிறத நீங்கள் பார்க்க தவறக்கூடாது. இது 1 to 1 1 to 1 கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸுங்கிறது ஒரு நாட்டில் China, India, South Africa, Brazil இது எல்லாம் வந்திருக்கான். இவன் வந்துட்டு என்ன பண்ணா டாலருடைய மதிப்பை ஒழிக்க வேண்டும் என்று முடுக்கட்டிட்டான். ஏன்னா அவன் தான் என்ன பண்ணிட்டான், ரஷ்யாவுல சொத்து கிட்டத்தட்ட $3000 என்ன பண்ணிட்டான், ஃப்ரீஸ் பண்ணிட்டான். இங்கே தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பிளேஸு முக்கியமான ரோல். இன்றைக்கி வந்து ட்ரோன்னு படிச்சிங்க தெரியுமா உங்களுக்கு? ட்ரோனு, அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அப்புறம் வந்து முக்கியமான சிப்ஸு, மிஷின் மேக்கிங்கு, எல்லாத்துலேயும் கார் வார்னு வந்து இன்றைக்கி டெஸ்லா பின்னாடி போயிடுச்சு, 50% சேல்ஸ் அவுட்டு. ரஃபேலை பற்றி மறந்துட்டீங்களா நீங்கள்? ஃப்ரான்ஸுக்கிட்ட வாங்கினது. அப்புறம் வந்து S-400 ரஷ்யாட்ட வாங்கியிருக்கான். அவன் குட்ட மிசைல்ஸ் இதெல்லாம் வந்து உடனே தடுத்து வானத்திலேயே அமிர்தசரஸ் வர்றதெல்லாம் தடுத்தானா யார் கொடுத்தது? உலகத்தில் ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல்லு S-400 ரஷ்யாட்ட வாங்கியிருக்கான். அவன் வந்து பிரான்ஸ்கிட்ட வாங்குறான். இதில் என்ன நடந்துக்கிட்டு உள்ளூரை பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் ட்ரேடு நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் அது மட்டும் இல்லை, ரிசெஷன் சைனா இதில் அமெரிக்காவில் வந்துடுச்சு. உலகம் முழுவதும் ரிசெஷன் என்ன, உற்பத்தியான பொருள் விற்கல, எக்கானமி மூவ் ஆகல. அப்போ என்ன ஆயிடுது, அவனுக்கு டிமாண்டு கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரே வழி வார் தான் சொல்லி
அமெரிக்காவில் பிரச்சனை என்றால் அமெரிக்கா தானே போருக்கு செல்லணும்.
ஆர்ம்ஸ் விற்கிறானே.
இந்தியாவில்
இப்போ ஆர்ம்ஸ் வாங்கினா பழையது போடுமே. நீங்கள் 10 கப்பல் கோதுமை அனுப்பணும் சரி, அவன் ஒரு மாஸ்டர் கம்ப்யூட்டர் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு மேனுஃபேக்சரிங் கிடையாதுங்க. இந்தியாவில் வாங்கிக்கிறான், சீனாவில் வாங்கிக்கிறான், பிலிப்பைன்ஸில் வாங்கிக்கிறான், தாய்லாந்தில் வாங்குறான், பாகிஸ்தானில் வாங்கிக்கிறான், பங்களாதேஷில் வாங்குறான். நுகர்பொருள் எல்லாம் அவன் தயார் பண்ணுறதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் சண்டை போட்டான் ஆப்கன்ஸுக்கிட்ட. கடைசியில் அமெரிக்கா விட்டுட்டு போனான். அதுக்கு முன்னாடி 10 வருஷம் ரஷ்யா சண்டை போட்டான். சண்டை இருந்து கொண்டே இருக்கும். இந்த அங்காடி பொருளாதாரத்தில் பொருளாதார சரிவு இந்த மாதிரி ரிசெஷன் வரும்பொழுது சண்டை ஏதோ ஒரு வகையில் வரும். ரெண்டு பேரும் ஆர்ம்ஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ அமெரிக்காவுக்கு ஆர்ம்ஸ் விற்கணும், அமெரிக்காவுக்கு பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம், ரிசெஷனில் இருக்கான் இப்போ.
ஆமாம் இருக்கு. ஆனால் இந்தியாவுக்கும் அதே மாதிரியான பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு. அப்போது ஆர்ம்ஸை வாங்கி சண்டையிடுவது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தேவையாக இருக்கலாம், இந்தியாவுக்கு அது பாதிப்பைத்தானே ஏற்படுத்தும்.
இவனும் பொருளாதாரத்தில் வந்து பக்கத்தில் உள்ள நாடுகளோடு ஒப்பிட்டு இருக்கும்போது சைனோட பார்த்தா அதில் பார்த்தா பாதாளத்தில் இருக்கிறான்.
இப்போ இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ன்னு இருக்குங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் வந்து ஸ்பேன் ஆஃப் லைஃபு, கல்வி, இப்போ இதெல்லாம் வந்து முதலீடு, பர் கேபிட்டா இன்கம் எல்லாம் பார்க்கறது. சைனாவும் நமக்கும் இது இல்லையா, அவன் 17 ட்ரில்லியன் இருக்கான், அமெரிக்கா வந்து 27 ட்ரில்லியன் இருக்கான். நம்ம இன்னும் 5 ட்ரில்லியன் வர முடியலையே, நாளை கடக்க முடியலையே, பயங்கர நெருக்கடி.
இப்படி ஒரு நெருக்கடியில் இருக்கும்போது போரை விரும்புவது அல்லது போரை நாடுவது என்பது இன்னும் கூடுதலான மோசமான பிரச்சனை.
ஆமாம் ஆமாம். ஆனால் நீங்கள் விரும்புகிறீங்களோ இல்லையோ, அதான் உலக சிஸ்டம். இது வந்து நீங்கள் தனியாக வந்து நான் முதலே சொல்லியிருக்கேன், nothing is independent, everything is interdependent. எந்த ஒரு நாடும் உலகத்தில் தனித்து இயங்க முடியாது, வாழ முடியாது, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்க வேண்டும். அதுதான் பன்னாட்டு வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி என்பது செய்வது. அப்படி வரும்போது உலகத்தில் முதன்மையாக இருந்த அமெரிக்காவுக்கு ஏதோ ஒரு நாட்டில் சண்டை போட்டால், அதுவும் மூன்றாவது உலக நாட்டில் சண்டை போட்டால் அவன் ஆர்ம்ஸ் விற்பான், கன்சியூமர் குட்ஸை வாங்கிட்டு கடைசியில் வேல்யூ லோடடு, வேல்யூ ஆடடு, அதிக மதிப்பு உள்ளது ஆர்ம்ஸு.
இப்போ ஆர்ம்ஸ் விற்கிறது அமெரிக்காவோட வேலை, வாங்குறது இந்தியாவோட வேலை, பாகிஸ்தானோட சண்டையிடுறாங்க, சைனா கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம்.
பாகிஸ்தான், சைனாவும் கொடுத்துக்கிட்டு இருக்கான் பாகிஸ்தானுக்கு.
என்னோட கேள்வி என்னன்னா, இப்படி அடித்து கொள்வதால் சீனா அங்கே பாகிஸ்தான் பக்கத்துலேயே ஒரு 10 பேர் சாகுறாங்க, இங்கேயும் ஒரு 10 பேர் சாகுறாங்க. அதுபோக இது ஒரு பெரிய வாராக, ஒரு பெரிய போராக மூண்டதென்றால் ஒரு பெரிய பொருளாதார பின்னடைவை நமக்கு இன்னும் கூடுதலாக தானே ஆக்கும்.
ஆமாம், நீங்கள் ஒன்றுமே இல்லை.
இது அடித்தட்டு மக்களைத்தானே பாதிக்கும்.
நீங்கள் ஒரே ஒரு எக்ஸாம்பிள், சதாம் ஹுசைன் வந்து ஒரு சாதாரணமாக மனிதனை கொலை பண்ணுறது, நாட்டை அழிக்கக்கூடிய டெஸ்ட்ரக்டிவ் கெமிக்கல் வெப்பன்ஸ் இருக்குன்னு சொல்லி புஷ் பீரியடில் சண்டை போட்டான். கடைசியில் பிளிக்ஸுங்கிறோம் யுனைடெட் நேஷன்ஸு இன்ஸ்பெக்டர்னு பார்த்துட்டு அது மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னா, ஆனால் சண்டை நடந்தது. அதனால் வாரை வந்து இம்போஸ் பண்ணுவோம்.
இல்லை, அப்படி வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமெரிக்காவிலே மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு இல்லையா? அதாவது மிகப்பெரிய பின்னடைவுக்கு பிறகு தானே அவங்க.
ஆமாம், வியட்நாம் வரலாம், வியட்நாம் வரல.
ஆமாம், அப்போ
அது பவருக்கு வந்த பிறகு அது யார்கிட்ட போகுது அப்படின்னா ஆலிகார்க்குன்னு சொல்லி சிறு பணக்காரர்கள் கார்பரேட்டு நடத்துது.
மக்களுக்கு இதனால் பாதிப்பு தானே ஏற்படும் பொருளாதார ரீதி.
ஆமாம்,
இப்போ இன்னைக்கு சண்டை நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனால் மக்கள் வந்து உயிர் போகுதுங்கிறத தாண்டி பொருளாதார ரீதியாக பொருட்களின் விலை ஏறும், அத்தியாவசிய பொருட்களின் இன்ஃப்ளேஷன் வரும்.
ம், ஆமாம், இன்ஃப்ளேஷன் வரும்.
சாதாரணமாக ஒரு பெட்ரோல்ல இருந்து கோதுமை, உணவு தானியங்கள் எல்லாவற்றிலையும் விலை ஏறும்.
பெரிய
இந்திய மக்களுக்கு இது எந்த விதமான அழுத்தத்தை கொடுக்கும்?
அங்கே ரிசர்ச் நடந்தோன்னா இங்கே பாதிக்கும். உலகத்தில் எந்த மூலையிலும் எங்கேயும் பாதிக்கும். எங்கே அமெரிக்காவில் நடக்கிறது, ஐரோப்பாவில் நடக்கிறது, சைனாவில் நடக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு ராகுல் காந்தி கிளீனாக சொன்னார், மொபைல் வந்து சீனாவிலேருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வரணும், எதுவுமே செய்ய முடியாது. உலகத்தில் எந்த காருமே அங்கேருந்து வராமல் எதுவும் செய்ய முடியாது. இப்படியெல்லாம் வந்துடுச்சுங்க சிப்ஸு. அதனால தான் யுக்ரைனில் என்ன பண்ணுறான்னா, அங்கே கிடைக்கக்கூடிய கனி வளமத்தை நான் வந்து 99 வருஷத்துக்கு போட்டுக்குவேன், நான் வெட்டி எடுத்துக்குவேங்கிறான். உடனே நீ எடுத்துக்க கூடாதுன்னு ரஷ்யா சொல்கிறான். இந்த மாதிரி பிரச்சனை வருது. அப்போ எங்கே தெரியுமா, ஏதாவது ஒரு இடத்துல நடந்தால் மற்ற இடத்துல பிரதிபலிக்கும். அந்த அளவு அதுக்கு காரணம்னா இந்த சந்தை பொருளாதாரம்.
இந்தியாவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிற அல்லது ஏற்பட போகிற பொருளாதார வீழ்ச்சியை மறைப்பதற்காகத்தான் இந்த போரை முன்னின்று நடத்துகிறதா பாஜக?
அதான் பாஜகன்னு இல்லை, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் பண்ணுவோம், காங்கிரஸாக இருந்தாலும் பண்ணுவோம். அப்போ அன்னைக்கு நேரு இருக்கும் போது சிவன் லாயினால சண்டை வந்தது. ஆனால் நேரு விரும்பல சண்டை, ஆனால் இம்போஸ்டு. அதேமாதிரி இப்போ வந்து பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, சண்டை வரதான் செய்யும். 1965 பாகிஸ்தான் சண்டை காங்கிரஸ் தான் இருந்தது ஆட்சியில். அப்போ உடனே என்ன ஆயிடுச்சு, சௌத்ரிங்கிறது 1966 டீவேல்யூவேஷன் பண்ணார். உடனே நம்ம போற்று பொருள் வந்து வெளிநாட்டில் விலை குறைச்சலாக விற்போம், நமக்கு வருமானம் அதிகமாகணும், ஃபஸ்ட்டு டிவால்யூவேஷன் பண்ணார்.
இது வந்து இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளை கூட்டத்தானே செய்யும்.
காங்கிரஸ் தான் இருந்தது. ஆமாம், அது இன்னொன்று என்னன்னா, அங்காடி பொருளாதாரத்தினுடைய கர்த்தாக்களில் ஒன்று பிஜேபி. காங்கிரஸ்னா சோசலிசம் செக்குலரிசம் சொன்னாங்க. இவங்க எதிர்த்துட்டு முதலாளி எப்படி அமெரிக்கா கார்பரேட்டை விட ரொம்ப தீவிரமாக உள்ளதுங்க. அதானி அம்பானி கிட்ட இந்திய பொருளாதாரம் அட வைக்கப்பட்டு விட்டது. அதனால் ஏற்றத்தாழ்வு அதிகமாகிடுச்சு. இல்லைன்னா ஒரு திருமணம் 5000 கோடி ரூபாய்க்கு செய்ய முடியுமா? ஒரு வறுமை உள்ள நாட்டில், ரா பிச்சைக்காரன் பகல் பிச்சைக்காரன் இருக்கிற நாட்டில், கடன் நிறையா இருக்கிற நாட்டில் எப்படி முடியுது? அப்போ என்ன ஆயிடுச்சு, அமெரிக்காவில் விட அங்கே உள்ள ஏற்றத்தாழ்வு இடைவெளியை விட அதிகமாக உள்ள ஒரு பொருளாதாரத்தை பிஜேபி வச்சிருக்கு. அதனால் பிஜேபிக்கு வந்து சண்டைங்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னீங்கன்னா ரஃபேலில் அதை வந்து தயார் பண்ணும்போது அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் யார்கிட்ட கொடுத்தான்னா அம்பானிகிட்ட கொடுக்குறான். அவனுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ்கிட்ட கொடுக்கணும், அது கொடுக்கல. பிரைவேட் செக்டார்னு பண்ண பண்ண என்ன ஆகும், அவன் வந்து எப்படி சுடுகாட்டில் வெட்டியானுக்கு எவ்வளோ பணம் வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறானோ அது மாதிரி உள்ள முதலாளிகள் கார்பரேட்டுக்கிட்ட தான் இன்றைக்கி உலக பொருளாதாரம் போயிடுச்சு. அதனுடைய விளைவு வந்து வார் வந்து இன்னெவிட்டபிள், செத்தாதான் வெட்டியான் வாழ்வாங்கிற மாதிரி இவனோட சண்டை நடந்தாதான் இவனுக்கு பொருளாதாரம் போகும். வெளியில் வந்து ஒரு ஜிம்மிக் தானே தவிர இவனுடைய ஓட்ட உடசலை மறைக்கிறதுக்கு நடக்கிற சட்டம் தான் இது. நடத்துறது அரசாங்கம், ஆளுங்கட்சி நடத்துது, பொதுமக்கள் வந்து பலியாகிறாரு. பாகிஸ்தான் மக்களோ இந்திய மக்களோ அமெரிக்கா மக்களோ உலகம் முழுவதும் எல்லா சண்டையுமே அவர்கள் எதிர்க்கிறார்கள். போருக்கு மக்கள் இல்லை, ஆனால் ஆளுகின்ற அதிகார வர்க்கம் கார்பரேட் முதலாளிகளுக்கு போர் என்பது அவசியம்.
ரொம்ப நன்றி தோழர்.
வணக்கம்.
மிக அருமையாக ஒரு பொருளாதார கண்ணோட்டத்தோடு இந்த போர் என்பது எப்படி ஒரு கார்ப்பரேட்டுகளின் தேவையாக இருக்குது, மக்களுக்கு எதிராக இருக்கிறது, இதனால் பொருளாதார ரீதியாக இந்தியா எவ்வளோ பெரிய பின்னடைவை சந்திக்க போகிறது, இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு இன்னும் மக்களுக்கு இடையில், பெரும் முதலாளிகளுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் இடையில் எவ்வளோ பெரிதாக போகிறது அப்படிங்கிறதெல்லாம் விவரித்து பேசியிருக்கிறீர்கள்.
வாய்ப்புக்கு நன்றி.
சனாதன சக்திகள் இந்தியா முழுக்க கட்டமைக்க நினைக்கும் மத வெறுப்பு அரசியலை தரவுகளோடு தகர்க்கும் நூல் சமத்துவ சமூக நீதி சிந்தனைகள். ஆசிரியர் பேராசிரியர் வே. சிவப்பிரகாசம். விலை ரூபாய் 160 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் கருஞ்சட்டை பதிப்பகத்தின் இணையதளத்துக்கு வாருங்கள்.